என்னோட ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு 4 பேர் இருக்கப்ப எங்கே இருந்து எல்லாருமே சென்னையில இருந்து வந்துட முடியாது, 4 ஊர்ல இருந்து வர முடியும். 4 ஊர்ல இருந்து வரவன் பாத யாத்திரை வர முடியாது, அவன் பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதான் முடியும். பஸ்ல இருந்துலாம் வர்றாங்களா சூரிக்கு ஃபேன்ஸ் அப்படின்றாங்க. இப்ப நான் மதுரையில இருந்து வரேன், பஸ்ல வராம எதுல வருவியா? அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன். லவ் you தம்பிகளா, thank you. இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன், எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ பற்றி நடிச்சிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன், நான் நின்றிருக்கேன். ஆனா இந்த படத்துக்கான பாராட்டுகள், இந்த படத்துக்கான மரியாதைகள், இந்த படத்தை பற்றி இங்க தலை சிறந்த இயக்குநர்களை பேசுறப்ப உண்மைக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பத்தி பேசுறப்ப, இந்த சூரியன் சொல்றப்ப, இது உண்மைக்கே நான் தானே உட்காந்துருக்கப்ப எனக்கே சிலுக்குது. இது எங்க இருந்து எவ்வளவு கத்துக்கிட்டுன்னு எனக்கு தெரியல, எவ்வளவு என்னை கூட்டிட்டு பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, யாத்தாப்ப செஞ்ச புண்ணியம், இவ்வளவு பெரிய இயக்குநர்கள், இவ்வளவு பெரிய ரசிகர்கள், தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சு கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி தயாரிக்கு இந்த kottukkaali வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்துக்குள்ள வர காரணமா இருந்த சாமானிய அருண்விஸ்வா உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனா நான் இருந்தேன். ஆனா அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி என்னோட நடிகனா கொண்டு வந்ததுக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை அத்தனை பேரும் தலைசிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தியேட்டர்ல போட்டு காட்டுறப்ப அவ்வளவு பழக்கத்திலே இருந்து எப்படி சமீபத்துல அமெரிக்காவுக்கு போறப்ப அந்த வீசாவுக்கு போறப்ப ஒரு வாரமா நான் தூங்கலை, துண்டுட்டாங்க என்னைய, விட்டுங்க நான் அந்த நாட்டுக்கே போறடான்ட்டு ஒருத்தன் போன் பண்ணிட்டேன். இங்க பாரு, இந்த கேள்வி கேட்பாங்க, இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும், இதுக்கு இல்லைன்னு சொல்லணும், மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க. திருப்பி ஒன்னருக்கு ஒருத்தர் போன் பண்ணாரு, அதெல்லாம் இல்லை, இந்த கேள்வி கேட்பாங்க, இதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லணும், இதுக்கு நீ நோன்னு சொல்லணும், வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் கேட்டா ஆமான்றாங்க, பர்மா சம்பளம் பேமெண்ட்டுக்கு கேட்டா இல்லைன்னு சொல்லணும். இப்படி நிறைய விஷயம் இருக்க மறந்துடுவேன். அவங்க சொல்லி கொடுத்த அரை மணி நேரத்துல இன்னொருத்த வந்து இன்னொருத்தனை மாட்டி விட்டு போயிருவியா, இவன் சொன்ன மறந்துடுது. இந்த 5 நாள் 4 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 1 நாள் ஆச்சு. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்கலை. காலையில எந்திரிச்சு காலை ஏறி உட்காந்து பழக்கத்தோட உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசின 10 பேர் இங்கிருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பேசுறாங்க, மாத்தி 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 மாத்தி. தலைவா விட்டுருங்க தலைவா, டோட்டலா மறந்துருச்சு, நானா போய் நின்றுவேன் தலைவா, என்னைச்சாலும் கேட்கட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. அங்க ஒரு கண்ணாடி இருக்கும், தூக்கி போவாங்க, 3 அடிக்கு தள்ளி நிக்கணும், அந்த பக்கம் ஃபாரினர்ஸ் இருப்பாங்க, நீங்க எங்க போறீங்க, எதுக்காக போறீங்க, பேசினா எல்லாம் கேட்பாங்க. அது பழக்கத்தை உச்சமா போயிட்டு அங்க போய் அப்படியே நின்று என்ன பேசணும்னு தெரியல. எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமா பிரில்லியன்டான ஒரு அம்மா போய் நின்றுச்சு. அவங்க கேட்கிற கேள்விக்கு அது பயங்கரமா ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு. நான் அப்பயே முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி போல பதறது நம்ம வந்து ஒரு செகண்ட்ல வெளில தூக்கி போட்டு போயிடுறாங்க நம்ம கையில அப்படின்னு நினைச்சு 4 வார்த்தை கேட்டாங்க.
அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக ஆமான்ட்டு, ஆமா ஆமா, எஸ் எஸ் எஸ், ஃபங்க்ஷனுக்கா yes, payment no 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 no, yes, okay thank you அப்படின்ட்டாங்க. கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்னைக்கு படம் பார்க்குறப்ப அவ்வளோ பதட்டமா இருந்துச்சு. இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்களே அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க. பி சி ராம் சார்ல இருந்து எவ்வளோ அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க. இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்னைக்கு சரி இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேருக்கு இங்க இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள், ரைட்டர்கள், நல்ல பார்வையாளர்கள், நல்ல படைப்பாளிகள். அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை சொல்றப்ப தெரியல, இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல. கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்றது எல்லாமே உண்மை. ஏன்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பு வச்சு சொல்லுவோம். ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசுறவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு அவ்வளவு சொல்றாங்க. அதனால நான் இந்த படத்தை கொஞ்சம் நல்ல விதமா சேர்த்து நம்புறேன். கண்டிப்பா இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நிச்சயம் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன். அண்ணன் அவ்வளவு விஷயமும் சொன்னாரு, அது சொன்னது அத்தையுமே உண்மை. அவர் இதை விட என்ன அதிகமா அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க தம்பி வினோத், ரொம்ப நன்றிங்க தம்பி. ஆமா, தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூரா அப்படி பெர்லின் எங்கெங்கேயோ கூட்டு போனீங்க தம்பி. எல்லா நாட்டும் கூட்டு போயிட்டே இருக்கீங்க. இன்னும் நான் இல்லாம இந்த நாடை ஃபுல்லா இந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்திருவீங்கன்னு நினைக்கிறேன். பெர்லின்ல போய் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத எங்க அம்மா போன் பண்ணாங்க. எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க. அம்மா பெர்லின்ல இருக்குமாங்க. அது யாரு அப்படின்னாங்க. இல்லம்மா பெர்லின்மா நாடுமா, அது வெளிநாட்டுல இருக்குமா, இங்க இருக்குமா, இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா. சரி சரி சரி, பார்த்துருப்பு பார்த்துருப்பு, பஸ் வரப்ப பார்த்து கொடுக்கும் போது போகாத கவனமா இரு அப்படின்ட்டு. என்ன வேணுமான்னு கேட்டேன். போடாது கையில இருந்தா வாங்கிட்டு வாடா, முட்டி வலிக்குதுடா அம்மாவுக்கு இருந்துச்சு. அவ்வளவுதான். அந்த தாய்க்கு அதான் தெரியும், அதுக்கு வேற எதுவுமே தெரியாது. கேட்ட மாதிரி ஒரு தைல எங்கேயும் என்கிட்ட வாங்கிட்டு வாங்கடா, அந்த இதை டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா, நைட்ல கரண்ட் பத்தின வீட்டு அடிச்சு பார்க்க முடியல. இது ரெண்டு தான் கேட்கும். இன்னைக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. Thank you தம்பி. இப்படி ஒரு படத்தை கொடுத்த என் அன்பு தம்பி சிவகார்த்திகேயன், உங்க கூட வந்து தோட்டா தெரி கோடி இன்னும் பல படங்களும் உங்க கூட நடிச்சிருக்கேன். எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. கண்டிப்பா நான் அடுத்து சொல்லுவேன், அதுல ஒரு 80% நான் உங்ககிட்ட இருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லலாம். அதான் உண்மை. உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளவு பேர் எனக்கு இருக்காங்க. என் அன்பு தம்பி, அதுவும் நீங்க எடுத்த படத்துக்குள்ள நானே கதை நாயனா இருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you தம்பி, லவ் you தம்பி. நிச்சயம் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்க நினைச்சதே பெருமை தம்பி. Thank you. அனாபானா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும். தலை சிறந்த ஒரு அற்புதமான ஒரு நடிகை. ஏன்னா நீங்க நடிக்கிறத பார்க்கவே முடியலை. ஏன்னா அப்படியே இயல்பாவே இருக்காங்க நீங்க ஃபுல்லா. அதே தான், ஒரு டைலாக் கூட பேசாம. நான் வினோத்துக்காக தான் கேட்டேன். நான் டைலாக் பேசணும் ஓகே, அப்பப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கிறேன். அவங்களே உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஓயாம கழிச்சே இருக்காங்க. இல்லை, இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும், இந்த இடத்துல நான் என்ன ரியாக்ட் பண்ணணும், அவர் அங்கிருந்து நடந்து வர்றப்ப இந்த கவனம் நான் இங்க இருக்கணும், ஆனா என் கவனம் அவன் மேல இருக்கணுமா, இல்லை எங்க அம்மா வந்து ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்கறாங்கன்னு சொன்னாங்க. ஒண்ணுக்கு சூப்பர். அதே அவ்வளவு இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும், அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்தது. ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தது அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you தம்பி, thank you. இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆகிட்டீங்க. ஆமா, ஒரு சில பேர் ஃபங்க்ஷனை பாக்குறாங்க இல்லையோ, என்னோட ஃபேன்ஸ் எங்க இருந்து வர்றாங்க, எங்க வர்றாங்க, எத்தனை பேர் வர்றாங்க, இதைத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க. முக்கியமான செய்தியெல்லாம் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு, அதெல்லாம் இதைத்தான் நோட் பண்றாங்க. தம்பிகளை அவங்க அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இருங்கடா. Thank you, thank you தம்பிகளே, அன்பு தம்பிகளா. என்னோட ஃபேன்ஸ் சொல்லிட்டு எனக்கு 4 பேர் இருக்கப்ப எங்க இருந்து எல்லாருமே சென்னையில இருந்து வந்துட முடியாது, 4 ஊர்ல இருந்து வர முடியாது, 4 ஊர்ல இருந்து வரவன் பாத யாத்திரை வர முடியாது, அவன் பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதான் முடியும். பஸ்ல இருந்துலாம் வர்றாங்களா சூரிக்கு ஃபேன்ஸ் அப்படின்றாங்க. இந்த மதுரையில இருந்து வர பஸ்ல வராம எதுல வருவா? அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன். லவ் you தம்பிகளா, thank you. இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன், எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ பற்றி நடிச்சிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன், நான் நின்றிருக்கேன். ஆனா இந்த படத்துக்கான பாராட்டுகள், இந்த படத்துக்கான மரியாதைகள், இந்த படத்தை பத்தி இங்க தலை சிறந்த இயக்குநர்களை பேசுறப்ப இன்னைக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்குது.